நீங்க ரெண்டு பேரும் பேசுறதுக்கு முன்னாடி ஒன்று கண்டிப்பா சொல்லி ஆகணும். ரெண்டு பேரும் ரொம்ப லட்சணமா இருக்கீங்க, அழகாக இருக்கீங்க. வீட்டுக்கு போய் மறக்காம சுத்தி போடுங்க மேம்.
ரொம்ப தேங்க்ஸ்மா. ஆக்சுவலி சேம் டு you. நாங்களும் அங்கேருந்து பேசிட்டு இருந்தோம். You look very pretty. சேலை மட்டும் கொஞ்சம் தூக்கி கட்டியிருக்கேன், அடுத்த தடவை பார்த்து.
ஆஹா, இந்த மாதிரி நீங்க வந்து ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகி விட்டதே மாதிரி ஒரு ஃபீலிங்கா இருக்கு. பட் மேம், ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய வணக்கம்.
Thank you, thank you so much for the very warm welcome.
Yes, so PTSR திரைப்படம், இதுல ஒர்க் பண்ணக்கூடிய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது ரெண்டு பேருக்குமே?
மேம், நீங்கள் தான் சீனியர்.
பாருங்க, சத்தத்தை பாருங்க மேம்.
இப்படி ஹீரோயின் வர நேரத்துல எங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு நாங்க பேசிட்டு இருக்கிறத தடங்கல் பண்ணதான ஐடியா போட்டுருங்க.
மேம், நீங்களே ஒரு ஹீரோயின் தான் மேம், உங்களுக்கு அது தெரியல. அப்படியெல்லாம் கிடையாது, மேமே ஒரு ஹீரோயின் தான். என்னப்பா, கரெக்ட் தானே? ஆ, பாருங்க மேம்.
யாருமே ரெஸ்பாண்ட் பண்ணல, எல்லாம்
மேம், அங்கிருந்து ஒரு ரெண்டு பேர் வந்து நான் சொன்ன மாதிரியே ஓ போட்டாங்க மேம். சரி சொல்லுங்க, பிடி சார்ல உங்களுடைய கதாபாத்திரத்தை பத்தி எங்களுக்காக.
அக்காவும் சொன்ன மாதிரி எல்லா அம்சங்களும் இந்த திரைப்படத்துல இருந்தது. அண்ட் இல்ல, நமக்கு மேடையில கேட்காது, அங்க கேள்வி கேட்கும். இன்னுமா லிப்ஸ்டிக் போயிடும், பரவாயில்லையா?
Okay ma'am, okay, please continue.
So எல்லா அம்சங்களும் இருந்தது, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அண்ட் பொதுவாக ஹீரோவோடைய அம்மா, நான் ஆதியோடைய அம்மாவா பண்ணியிருக்கேன். ஸோ ஹீரோவோடைய அம்மான்னும் போது நிறைய ஒரு
மேம், இதுவே எங்களால ஃபர்ஸ்ட் நம்ப முடியல, அதனால தான் கத்துறாங்க.
ஹீரோயின் வந்தாச்சு, ஹீரோ வந்தாச்சு, இப்போ எதுக்கு கத்துறாங்க?
இல்ல, ஹீரோவோட அம்மாவாக நீங்க பண்ணிருக்கீங்கன்னு ஒரு ஆச்சரியத்துல கத்துறாங்க.
ஓ ஓ ஓ, ஆதின்னு சொன்ன அதனால கத்துறாங்க. ஓகே, ஆதி
அவங்களோட மைக் வால்யூம் மட்டும்.
ஆதி வாழ்க, ஆதி வாழ்க.
என்ன மேம், ஏதோ எலெக்ஷன் பெட்டிஷன் மாதிரி ஆயிடுச்சு திடீர்னு.
நானும் நான் கைத்தட்டு வாங்கிக்கிறேனேம்மா.
சூப்பர் மேம், சொல்லுங்க மேம்.
ஸோ எல்லா அம்சங்களும் இருந்தது நான் சொன்ன மாதிரி. அண்ட் ஜென்ரலாக மதர் கேரக்டர்னும் போது ரொம்ப இமோஷ்னலாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். பட் இதில் வந்து அங்கங்கே கொஞ்சம் டச் ஆஃப் காமெடியும் இருந்தது. எஸ்பெஷலி அந்த புழு ஜோக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, ட்ரெய்லரில் வந்தது. ஸோ ட்ரெய்லரில் அதை போட்டதுக்கு ரொம்ப நன்றி கார்த்திக். ஏன்னா எங்கள் வீட்டிலலாம் எதுக்குமே சிரிக்க மாட்டார், அவரே வந்து சிரித்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னார். ஸோ ரொம்ப நன்றி.